கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட உங்களுக்காக ஒரு வேத வார்த்தையை நான் வாசிக்கிறேன். உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். இவ்வளவு நல்ல ஒரு வசனம் பாருங்க. பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த நம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி. காரணத்தை சொல்லிடுறாரு. பலன் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்முடைய பிதாக்களுக்கு ஒரு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் அப்படின்னு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை நிலைத்திருக்கணும்னா உன் கையின்க்கு பிரயாசத்துக்கு பலன் இருக்கணும். பிரயாசப்படணும்னா உழைக்கணும். அந்த உழைப்புக்கான பலனை உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு பலன் வேணும். சம்பாதித்தா மட்டுமே ஆசீர்வாதங்கள்னு சொல்லலை, சம்பாதிக்கிறது கட்டாயம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்க போகிறது. ஆனா வேதம் சொல்லுகிறது பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த உடன்படிக்கை. ஏன்னா உடன்படிக்கையிலே உண்மை உள்ளவர் அவர். உடன்படிக்கையை என்னைக்குமே மீற மாட்டார். உடன்படிக்கை கவரண்ட் கீப்பர், ப்ராமிஸ் கீப்பர் அவர். அதை என்னைக்கு ஒரு உடன்படிக்கை சொல்லி கொடுத்துட்டார் உங்களுக்கு, அதை மீறவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் மீற மாட்டார். அதை சொன்னதை அவர் செய்து முடிச்சிடுவார். அதனால் அவர் சொல்றாரு, உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணும்படி, அதை நிலைநிறுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுக்கிறவர். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலன் கொடுக்கிறது கர்த்தர் தான். இன்னைக்கு எனக்கு அது இருக்கு, இது இருக்கு, நான் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன்னு ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷர்கள் சில பேர், நான் அதாவது நம்ம நெபுகாத்நேசர் கூட அந்த பாபிலோன்ல போயிட்டு சொல்றாரு, நான் சம்பாதித்து நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னாரு. உடனே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதனால நான் செய்தது நான் அப்படின்னா உண்மையில நாம இல்லை. இன்னைக்கு இந்த மூச்சு விடுறோம்னா அது கர்த்தரால தான் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்மால எதுவுமே கிடையாது. நாம் கர்த்தரை சார்ந்து வாழும்போது நம் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கிறது என்பதை நாம் எப்பயுமே அங்கீகரிக்கணும். எப்பவுமே சொல்லிட்டே இருக்கணும், இது நான் அல்ல, இது கர்த்தருடைய தயவு, கர்த்தருடைய கிருபை தான் சொல்லிட்டே இருக்கணும்னா சொல்றதுனால மாத்திரமில்ல, உங்களோட உள்ளான மனுஷன் கிட்ட, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட்லயே உள்ள இந்த சப்கான்சியஸ் மைண்டுக்கு தமிழ்ல எனக்கு தெரியல, ஆத்மார்த்தமா அந்த உள்ளுக்குள்ளேயே எந்த சூழ்நிலையிலுமே உங்களுக்கு ஒரே ஒரு எண்ணம் இருக்கணும், நான் அல்ல, ஆண்டவர் தான் பலன் கொடுக்குறாரு, ஆண்டவரால தான் நான் எல்லாமே செய்யறேன், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே செய்யறாருன்னு சொல்லி எப்பொழுதுமே நீங்க ஆண்டவரை முன்னாடி நிறுத்திட்டே இருக்கணும். ஒரு ஆசீர்வாதம் வருதா, அது நான் இல்லை, இது கர்த்தர் தயவு, அவர் தான் செஞ்சார் அப்படின்ற எண்ணம் உங்க இருதயத்துல ஆணித்தரமா பதிஞ்சிருக்கணும்னு சொல்றாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய வசனங்களை நான் உங்களுக்கு இதை கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன்.
ஓசியா ரெண்டு எட்டு சொல்லுகிறது, தனக்கு நான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தவர் என்றும் தனக்கு நான் வெள்ளியையும் பொன்னையும் பெருக பண்ணினவர் என்றும் அவள் அறியாமல் போனாள். இப்படி தெரியாததுனாலதான் நான் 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 தான் செஞ்சேன், நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான். ஆனா சொல்றாரு, நான் தான் தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுத்தேன், நான் தான் வெள்ளியை பொண்ணையும் பெருக பண்ணேன், நான் தான் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிச்சேன், நான் தான் அவனை வசதியா வசதியா மாத்தினேன், அவங்கள நல்லா ஒரு ப்ராஸ்பரிட்டிக்குள்ள கொண்டு போனேன், அதை நான் தான் பண்ணினேன்னு அவங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரியும், என்னோட ஜனங்களை அறியாமையிலே சங்காரமாகிறார்கள்னு இந்த வசனம் தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. அந்த அறியாமையினால என்ன பண்றோம், இந்த ஐஸ்வர்யம் யாரால வருதுன்னு தெரியாமையே இருக்கிறதுனால தான் பாதி நேரம் வாழ்க்கையில சஞ்சலமும் தவிப்பும் கஷ்டமும் வருகிறது. ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்பது பத் பன்னெண்டு சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். சத்தியமான வார்த்தை இல்லையா? ஐஸ்வர்யமும் கனம் எல்லாம் உங்களாலதான் வருது. நீங்க தான் ஆளுகை செய்றீங்க, நீங்க தான் you are ruining everything. ஆண்டவர் தான் ஆள்றாரு. அதனாலதான் உம்முடைய கரத்துல சத்துவம் இருக்கு, வல்லமை இருக்கு. யாரை வேணா மேன்மைப்படுத்துவீங்க, யாரை வேணா பலப்படுத்துவீங்க. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்த முடியும் அவரால். சகலம் அவரோட தான் இருக்கிறது. அதனாலதான் நம்ம அனுபவிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு அவர். எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு தீமோத்தேயு ஆறு பதினேழுல சொல்லி இருக்கிறது, நம்ம அனுபவிக்கிறதுக்கு சகல நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் ஒரு உயிரோடு இருக்கிறார். நீங்க என்ன வேணுமோ அதை அனுபவிக்கிறதுக்கு அவர் சம்பூரணமாய் கொடுக்கறதுக்கு ஜீவனுள்ள தேவன் உயிரோடு இருக்கிறார். ஆனா அதை நம்ம விரும்பணுமே. இன்னைக்கு அநேகர் பார்த்தா, ஐயோ ஐஸ்வர்யா ஆஸ்தி எல்லாம் வேணாம்ப்பா, ஏதோ எனக்கு ரட்சிக்கப்பட்டோம், ஏதோ பரலோகத்துக்கு போய் சேர்ந்தா போதும் அப்படின்றாங்க. இல்ல, ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு இத்தனை வசனங்களை சொல்லி இருக்கிறாருன்னா அந்த ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்கறது தானே, அதனாலதான் எழுதியிருக்கு. ஆனா இந்த ஆசீர்வாதம் இருந்தால் அநேகருக்கு உதவி செய்ய முடியும், பரலோக ராஜ்யத்துக்கு விதைக்க முடியும், ஏழை எளியோர்களுக்கு கஷ்டத்துல உல உதவ முடியும் இல்லையா? அதனால பணம் என்னைக்குமே உதவும். பண ஆசைதான் தப்பே தவிர பணமே தப்பு. அதாவது நீங்க வந்து ப்ராஸ்பரிட்டினா பணம் மட்டுமே இல்லை, அதுல ஆரோக்கியம் இருக்கு, செழிப்பு இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, சமாதானம் இருக்கு, நீடித்த வாழ்க்கை இருக்கு. அதாவது என் கழுகுக்கு சமானமா வயது திரும்ப வாழ வயது போற காரியங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வியாதி இல்லாத வாழ்க்கை இருக்கு, சமாதானமான இருக்கு, அநேகருக்கு ஆசீர்வதிக்கப்படுகிற வாழ்க்கை இவ்வளோ இருக்குது. அதுல பொருளாதார ஆசீர்வாதமும் ஒன்று. அந்த பொருளாதார ஆசீர்வாதம் இருக்குமானால் அநேகருக்கு உதவி செய்ய முடியும், இந்த சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு போக முடியும். அதனால நீங்க அதை விரும்பணும் அப்படின்னு பைபிள் சொல்லுகிறது.
சங்கீதம் நூத்தி ஒன்பது பதினேழு சொல்லுகிறது, சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அதுதானே உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு வேண்டாங்க, எனக்கு இது வரைக்கும் போதும், ஏதோ நான் ஆண்டவருக்கா ஏதோ செய்யமா பரலோகத்துக்கு போய் சேர்ந்தமா போதும்னீங்கன்னா உங்க விருப்பம். ஆனா நீங்க ஆசீர்வாதத்தை விரும்பினீங்கன்னா அது உங்ககிட்ட வரும் அப்படின்னு தெளிவாய் வேதம் சொல்லுகிறது. அவர் சகலவித நன்மைகளை நம்மளுக்கு சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார் சொல்லுகிறது. ரெண்டாவது, உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற, ஐஸ்வர்யம் கனவும் என்னாலதான் வருது. இவ்வளோ வசனங்கள் சொல்றாருன்னா அவர் எதிரி கிடையாது. ப்ராஸ்பரிட்டிக்கோ செழிப்புக்கோ நீங்க நல்லா இருக்கிறதுக்கோ அவர் எதிரி கிடையவே கிடையாது. அதனாலதான் ஆசீர்வாதத்தை விரும்புங்கள்னு சொல்றேன் நான். அதே மாதிரி நீங்க ஆசீர்வாதத்தை விரும்பும் போது அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்ன்றதை எப்படி நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமா இருப்பது இல்லை. என்ன அர்த்தம்? நான் எவ்வளோ பிரயாசப்படுறேங்க, ஆனா பலன் கிடைக்க மாட்டேங்குது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா அதோட பலனை யாரும் அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க. என்னால நான் போட்டதை எடுக்க முடியல, பொத்தலான பையில போட்ட மாதிரி இருக்கு, உழைக்கிறேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்படி சொல்றீங்கன்னா அவர் தெளிவா சொல்றாரு, நீங்க கட்டினீங்கன்னா இன்னொருத்தர் குடியிருக்க மாட்டாங்க, நீங்க நாட்டினீங்கன்னா இன்னொருத்தர் கனி புசிக்க மாட்டாங்க, அந்த மரத்தோட கனியை நீங்களே புசிப்பீங்க. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, விருட்சத்தின் நாட்களை போல் என் ஜனத்தின் நாட்கள் இருக்குமா. விருட்சத்தின் நாட்கள்லாம் ஒரு ஒரு மரம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது வருஷம், இருநூறு வருஷம், ஏன் ஐநூறு வருஷம், எழுநூறு வருஷம்லாம் மரங்கள் இருக்கு. அந்த மாதிரி விருட்சத்தின் நாட்களை போல் என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும் அப்படின்னா நீங்க நட்டதுக்கான பலனை நீங்களே அனுபவிக்கலாம். ஒருவேளை நீங்க மரத்தை நட்டு ஒரு ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் கழிச்சு அது கனி கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க அனுபவிக்க முடியும். ஏன்னா விருட்சத்தோட நாட்கள் மாதிரி உங்க வயசு இருக்குமா. விருட்சத்தின் நாட்களை போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும்னா நூத்தி இருபது வயசு, நூறு வயசு. அப்போ மோசேக்கு பாருங்க நூத்தி இருபது, கண்ணு கூட மங்கல, கண்ணாடிலாம் போடல. இப்ப நம்ம கண்ணாடி போடுறோம், இப்ப நம்ம எல்லா விஷயத்துக்குமே யோசிக்கிறோம், என்னடா வயசாயிடுச்சுன்னா. ஆனா பாருங்க, என் ஜனத்தின் நாட்கள் விருட்சத்தின் நாட்களை போல இருக்குமா, அவ்வளவு வயசு இருக்குமா. நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்களாம். ஏதோ ஒரு வருஷம் காய்ச்சதுங்க, முடிஞ்சிச்சு ஆயுசு. என் பிள்ளைங்களுக்கு இப்போ ஜென்ரலாகவே மரம் வளர்க்குறதுலாம் இல்லைன்னா பேரன் பேத்திகளுக்காக வளர்ப்பாங்க, உங்களுக்கு தெரியும். இது எங்கள் தாத்தா நட்டது, எங்கள் பாட்டி எங்களுக்காக செஞ்சு வச்சது, இப்போ நாங்கள் அதோட கனியை புசிக்கிறோம்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா பூர்வீக சொத்து இருக்கும், பூர்வீகமாக மரங்கள் இருக்கும், ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் மரங்கள்லாம் பார்த்துருக்குறோம். இவர் என்ன சொல்றாரு, தன்னோட கையின் கிரியைகளை தாங்கள் நெடுநாளாய் அனுபவிப்பார்களாம். அதாவது வருஷ கணக்கு அதோட நன்மையை நம்ம பூசிப்போமா, நம்ம நட்ட மரத்திலிருந்து கனி பூசிப்போமா, தென்னை மரத்துல இருந்தோ இல்லை என்னையும் எந்த மரங்கள் எடுத்தோம் அதோட கனிகளை நம்ம நிறைய வருஷங்களை அனுபவிப்போம். அப்படி அனுபவிக்கணும்னா நீங்க சுகமா இருக்கணும், வியாதி இல்லாம இருக்கணும், நீடித்த ஆயுசு நாட்கள் இருக்கணும், இளமை உங்களுக்கு வாலிபம் திரும்பணும். அந்த மாதிரி அநேக ஆசீர்வாதங்களை கொடுப்பேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணிட்டார். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதீங்க, இவன் வாழ்க்கை எப்படி இருக்கிறதுன்னு பயப்படாதீங்க. அப்படி பயப்படுற மாதிரி காரியம் உங்க வாழ்க்கையில நடக்காது அப்படின்றதுக்கு இன்னொரு வசனத்தை சொல்றாரு பாருங்க. ஐம்பத்தி ஐந்து பனி பதிமூணு ஏசாயா. முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்குமா? முள்ளு மரங்களா இருக்குது, வாழ்க்கையே முள்ளு மாதிரி இருக்கு, வாழ்க்கையில போராட்டங்களா இருக்குன்னு சொல்றீங்களா? முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம், தேவதாரு மரத்துக்கு வேல்யூ எவ்வளோன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எழும்புமா? பட்டு போய் காஞ்சிருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல மிருது செடி எழும்புமா? அது எப்படி இருக்குமா? கர்த்தருக்கு கீர்த்தியாக இருக்குமா, நிர்மூலமாகாத நித்திய அடையாளமா இருக்குமா? அதனால புகழ் கர்த்தருக்கு தான், மனுஷனுக்கு இல்லை. அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளம், அதாவது டெஃபினட் அடையாளம், அது அழிந்து போறது இல்லை, அது இட்டர்னல், அழியாத நித்தியமான அடையாளமா இருக்கும். இது கர்த்தராலே ஆயிற்று அப்படின்னு சொல்கிறபடியாய் அது இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். உங்களோட வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் சரி, உங்களை ரட்சிக்கிறதுக்காக தான் கர்த்தர் இருக்கிறாரே தவிர உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்லை. உங்களோட கையின் பிரயாசை ஆசீர்வதிக்க போறாரு. உங்களோட காரியங்கள் எல்லாமே பாக்கியமும் நன்மையுமா உங்களுக்கு இருக்க போறது. அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கிறார், நம்மளை ஆசீர்வதிக்க போறார், சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொடுக்க போறாரு, இதெல்லாமே கொடுத்திருக்கிறார். நீங்க நம்பும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும். எரேமியா பதினைந்து இருபது சொல்லுகிறது, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். உன்னை தப்புவித்து உன்னை பலப்படுத்தி உன்னை காப்பாத்து உன்னை ரட்சிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார். அதே மாதிரி இன்னொரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏசாயா எட்டு பதினெட்டு சொல்லுது, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்திலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளை குறித்து நிறைய நேரம் யோசிப்போம், என்ன நடக்க போதோ, இவன் உருப்படுவானோ, இவன் என்ன ஆவானோ, இவன் எப்படி இருக்கானே, படிக்கிறானே, படிக்க மாட்டானே, கீழ்ப்படுகிறானா இல்லையா, அநேக காரியங்களை குறித்து நம்ம கலங்குறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சேனைகளின் கர்த்தரால இஸ்ரவேலிலே அடையாளங்கள் அற்புதங்கள். யாரு? கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் நானும். இப்போ நானும் என் குடும்பமும் இஸ்ரவேலிலே அடையாளங்கள் அற்புதங்கள் அப்படின்னா, நீங்க அநேகருக்கு மாதிரியான ஒரு வாழ்க்கை, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாராமே என்று உலகம் சொல்லுகிற ஒரு வாழ்க்கை, நம் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அடையாளங்கள் அற்புதங்கள். ஏன்னா அப்போஸ்தலர் பதினாலு மூணு சொல்லுகிறது, அவருடைய வசனத்துக்கு சாட்சி, கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர்கள் கைகளினாலே நடப்பிக்கும்படி செய்தார். ஸோ அடையாளங்கள் அற்புதங்களும் வசனத்தின் மூலமா நடப்பிக்க வல்லவர். அப்படி சாட்சியா இருக்கிறோம் அப்படின்னா கர்த்தர் இருக்கிறதற்கு ஏற்கனவே அனுமதித்திருக்கிறார், அதை முடித்திருக்கிறார் சிலுவையிலே அப்படின்னு நீங்க நம்பும் போது எந்த சூழ்நிலையா இருந்தாலும் உங்களை பாதிக்காது.
எந்த சூழ்நிலையானாலும் நீங்க தைரியமா எதிர்த்து நிற்க முடியும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடி போவான்னு சொல்லி எழுதியிருக்கிறபடி எந்த சூழ்நிலையாலும் எதிர்த்து கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். என்னை ரட்சிக்கிறதுக்காக தான் இருக்கிறார், என்னை தப்பு வைக்க போறார், என் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போறார், எனக்கு தீர்க்க ஆயுசை கொடுக்கிறார், எனக்கு சாபம் இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் தான் உண்டு, நான் அனுபவிக்கிறதுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறார். இவ்வளோ வசனங்களையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். விருட்சத்தின் நாட்களை போல உன் ஆயுசு இருக்குன்னு சொல்றார், பெலன் இருக்குன்னு சொல்றார். இவ்வளோ வசனங்கள் கொடுத்திருக்கிறார்னா ஏன் நம்ம கலங்கணும்? நம்ம ஏன் கஷ்டப்படணும்? நம்ம ஏன் இன்னைக்கு சூழ்நிலையை பார்த்து பயப்படணும்? ஐயோ எனக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, எனக்கு ஒரு பலவீனம் வந்துச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஏன் பயப்படணும்? வார்த்தை இருக்கிறது, வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அவனுடைய வார்த்தை நமக்காகவே எழுதியிருக்கிறது. நம்ம இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அதை வைத்து ஜெபியுங்கள். இந்த வார்த்தை சொல்லியிருக்கிறது, அது எனக்காகவே சொல்லியிருக்கிறது, அதனால என்னோட வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டு தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை உறுதியாய் பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். அற்புதங்களை கட்டாயம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வசனங்களை தியானியுங்கள். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் என்னென்ன இருக்கிறது, நான் என்னெல்லாம் எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், எனக்கு என்னெல்லாம் பெருக பண்ண போறார், எனக்கு என்ன செஞ்சிருக்கிறார், என்ன செய்யறேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்கு தத்தமான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் எடுத்து வாசியுங்கள், சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இது எனக்கு தான் அப்படின்னு சொல்லி அதை கிளைம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் அதை வாசிக்கும் போது அற்புதங்கள் கட்டாயம் பெறுவீர்கள் என்பது சந்தேகமே இல்லை. இந்த நாள் உங்களுக்கு மகிமையான நாளாக இருக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.